உங்கள் பேர் என்னது?
என் பேர் வந்து மனிதம் சலீம்.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் வந்து மனிதம் ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கிறேன். தமிழ்நாடு மொத்தம் பிளட்டு கொடுக்குறது, ஆக்சிடென்ட் தூக்குறது, பாப்பட்ட பிள்ளை படிக்க வைக்கிறது, அனாதை பாடி எடுத்து அடக்குறது தான் என்னோடய வேலை. இப்போ நான் வந்து எம்பி எலெக்ஷனுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிற்கிறேன், சுயேட்சையாக நிற்கிறேன். இது வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு நான் இப்போ சொல்ல மாட்டேன். நான் வந்து ஜெயிச்சா கண்டிப்பாக மக்களுக்கு நல்லா பண்ணுவேன். இது என்னோட ஒரு சாய்ஸ்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து நான் நிறைய பிளட்டு கொடுத்துருக்குறேன், அனாதை பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்குறேன், அனாதை பாடி ஜிஹெச் ஆசாரிப்பள்ளத்தில் உள்ள எடுத்து நான் வந்து அடக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ நான் ஒரு எம்பி எலெக்ஷனுக்கு வந்தால் கொஞ்சம் கூட ஒரு பதவி இருந்ததுன்னா இது நல்லா பண்ணணும்னு என்னோட ஒரு ஆசை. நல்லா பண்ணுவேன். ஏன்னா இப்போ பெரிய பெரிய கட்சியெல்லாம், பெரிய கட்சி இருக்குது, அதிமுக, திமுக, அப்புறம் வந்து பிஜேபி இருக்குது. நான் ஒன்றுமே இல்லை. ஆனால் நீங்கள் உங்கள் ஒரு ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைக்கணுங்கிறது என்னோட ஒரு கருத்து. நீங்கள் கண்டிப்பாக போடணும்.
நீங்கள் வந்து மத சார்பாக நிற்கிறீங்களா, இல்லைன்னா பொதுவாக நடுநிலை எல்லாத்துக்கும்?
இது நான் வந்து பொதுவாக நிற்கிறேன். இதில் ஜாதி, மதம், அரசியல் எதுவும் கிடையாது. நான் வந்து ஒரு சுயேட்சா நிற்கிறேன். மக்களுக்கு நல்ல பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒரு ஓட்டு கேட்குறேன் உங்கள்கிட்ட.
பொதுமக்களுக்கு ஏதாவது கோரிக்கை மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா?
பொதுமக்களுக்கு கோரிக்கை கிடையாது. எனக்கு வந்து ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சா மக்களுக்கு நான் நல்லது பண்ணுவேன். இது மட்டும் தான் என்னோட கோரிக்கை.
சின்ன ஏதாவது முறையிட்டிருக்கீங்க?
சின்ன வந்து இது மேலே தான் சின்ன தருவாங்க, ஒரு 10 எண்ணம் தருவாங்க. அதில் நான் ஒன்று செலக்ட் பண்ணி எடுப்பேன். என்னோட சின்ன எதுன்னு கேட்டால் நான் ரத்த தானம் பண்ணது ஒரு துளி ரத்தம். இதுதான் என்னோட சின்னம்.